தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, கிரிக்கெட் போட்டியை காண குவிந்த ரசிகர்கள். இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையேயான முதல் டெஸ்ட் போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டத்தை காண ரசிகர்கள் குவிந்துள்ளதாக அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். சென்னை MA Chidambaram ஸ்டேடியத்தில் வெளியே வரிசையில் ரசிகர்கள் காத்திருக்கும் அந்த காட்சிகளை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் நாகராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நாகராஜன், அங்கே கூட்டம் குவிந்துள்ளதாக நாம் அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். chepauk கிரிக்கெட் மைதானத்துல இந்தியா வங்கதேச அணிகளுக்கு இடையான முதல் டெஸ்ட் போட்டியினுடைய மூன்றாவது நாள் ஆட்டம் சரியாக 9:30 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. கடந்த 2 நாட்களாக அந்த முதலாம் நாள் மற்றும் இரண்டாம் நாளுக்கான டிக்கெட்டுகள் விற்கப்பட்டாலும் தற்பொழுது மூன்றாம் நாளுக்கான டிக்கெட்டுகள் இன்று காலை 7:30 மணியிலிருந்தே விற்கப்பட்டு வருகிறது. இதற்காக காலை 4 மணியிலிருந்தே ஏராளமான ரசிகர்கள் வரிசையில் காத்திருந்து கிட்டத்தட்ட இதுவரை கண்டிராத கூட்டத்தை போல ஏராளமான ரசிகர்கள் வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டுகளை பெற்று வருகின்றனர். குறிப்பாக குறைந்தபட்ச இருக்கைகள் மட்டுமே ரசிகர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருப்பதன் அடிப்படையில், அதாவது ஏற்கனவே சீசன் டிக்கெட்டுகள் ஆன்லைனில் விற்று முடிந்ததன் காரணமாக FGH Appar stand டிக்கெட்டுகள் 200 ரூபாய்க்கும், IJK டிக்கெட்டுகள் லோவர் ஸ்டாண்ட் டிக்கெட்டுகள் 400 ரூபாய்க்கும், அது மட்டுமின்றி KMK terrace டிக்கெட்டுகள் 1000 ரூபாய்க்கும் தனிப்பட்ட முறையில் விற்கப்படுவதால் நேரடியாக ரசிகர்கள் விற்கப்படக்கூடிய டிக்கெட்டுகளை வாங்கிக் கொள்ளலாம், நேரடியாக கவுண்டர்களில் பெற்றுக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் தினசரி டிக்கெட்டுகள் விற்பனை இருப்பதன் காரணமாக காலை 4 மணி முதலே ரசிகர்கள் ஏராளமானோர் வரிசையில் காத்திருந்து டிக்கெட்டுகளை பெற்று போட்டியை கண்டு வருகின்றனர். முன்றைய தினத்தை பொறுத்தவரை, நேற்றைய முந்தின தினத்தை பொறுத்தவரை 10,371 பேர் போட்டியை கண்டுகளித்ததன் அடிப்படையில் நேற்றைய தினம் 13,000 பேர் போட்டியை கண்டுகளித்தனர். இன்று சனிக்கிழமை மற்றும் நாளை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்கள் என்பதன் காரணமாக இதை காட்டிலும் ஏராளமான ரசிகர்கள் வந்து போட்டியை கண்டுகளிப்பதற்காக வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே கிட்டத்தட்ட 4 மணியிலிருந்தே நீண்ட நெடிய வரிசையில் ரசிகர்கள் காத்திருந்து இன்றைய போட்டியை கண்டுகளிப்பதற்காக டிக்கெட்டுகளை பெற்று உள்ளே சென்று கொண்டிருக்கின்றனர். இந்தியாவை பொறுத்தவரை நேற்றைய தினம் முதல் இன்னிங்ஸ் ஆனது முடிவுற்று வங்கதேசத்தை முதல் இன்னிங்ஸ் விளையாடுவதற்காக இந்தியா எடுத்திருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று ஒரு நாள் மட்டுமே கிட்டத்தட்ட 17 விக்கெட்டுகள் இழந்திருந்ததனால் போட்டியில் கூடுதல் சுவாரஸ்யம் கூடியிருக்கிறது. இன்று காலை என்னதான் மழை பெய்திருந்தாலும் போட்டியானது துவங்கி நடைபெற்று வருவதால் இன்றும் சுவாரஸ்யமான போட்டி இருக்கப்படும் என்று ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே டிக்கெட்டுகள் விற்பனை இன்னும் அதிகமான ஏராளமான ரசிகர்களை தற்பொழுது chepauk மைதானத்திற்கு வெளியே வரிசையில் நின்று காத்திருந்து டிக்கெட்டுகளை பெற்று போட்டியை காண்பதற்கான சுவாரஸ்யத்தை தூண்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.